MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட மூத்த அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்ரமணியம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நீங்க ரொம்ப தைரியமா இன்னமுமே பிஜேபியை விட்டு வெளியே வந்துட்டாலும் நான் இன்னும் ஒரு RSS காரன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க. சமீபத்துல முன்னாள் அமைச்சர் திரு தளவாய் சுந்தரம் அவர்கள் RSS பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த காரணத்திற்காக அவரை கட்சி பொறுப்புகளிலிருந்து, மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளிலிருந்து நீக்கி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
எனக்கு என்ன சார் தைரியம் வேண்டியிருக்கு? நான் உண்மையா பேசுறேன் சார். நான் 1963ல இருந்து RSS சுயம் சேவக்காரன். நான் இல்லைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, தைரியம்னு சொல்றது தமிழ்நாட்டுல RSS மீதான பார்வை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அதனால சொன்னேன்.
பிஜேபி இல்ல, நான் சொல்றது என்னன்னா, பிஜேபிக்கும் பிஜேபியில இருந்தா RSS, RSSல இருந்தா பிஜேபின்னு அர்த்தமே கிடையாது. எந்த கட்சியில இருப்பவர்கள் கூட RSS சுயம் சேவக்காக இருக்கலாம். டிஎம்கேல இருக்கிறவர்கள் நான் பார்த்திருக்கேன், ஏடிஎம்கேல இருக்கிறவர்களாம் பார்த்திருக்கின்றேன், காங்கிரஸ்ல இருக்கிறவங்கள லாட் ஆஃப் சிம்பத்தைசர்ஸ் நான் பார்த்திருக்கேன். அதனால ஏதோ RSSங்கிறது அன்டச்சபிள் ஆர்கனைசேஷன் அப்படிலாம் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, அது ஒரு உன்னதமான ஒரு ஆர்கனைசேஷன். தேசபக்தி, தெய்வ பக்தி அப்படிங்கிறத ரொம்ப அடிப்படையாக போதிக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் அது. அதுவும் குறிப்பாக தேசபக்தி. நீங்க அதுல இந்த மார்ச் பாஸ்ட்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு உத்வேகம் வரும். ஒரு இந்த நாட்டுக்கு ஏதோ ஒரு நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உன்னதமான எண்ணத்தோட தான் அந்த மார்ச் பாஸ்ட் என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. இது வருஷம் வருஷம் நடக்கிறது தான். இது எதுக்காக தடை போடுறாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்கிறது. என்ன ஏதாவது துப்பாக்கி துப்பாக்கி வச்சுன்னு எடுத்து சொல்ல போறாங்களா? ஒண்ணும் கிடையாது. அவங்க பாட்டுக்கு ஜம்முன்னு போயிட்டு இருக்காங்க, நெஞ்ச நிமிர்த்தி தேசபக்தியோட போயிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு எதுக்காக தடை போடுறது? ஒரு ஒரு வருஷம் வருஷம் இது இந்த தடை என்பது ஏற்க இயலாத ஒன்று தான் சார். அதை யாராவது தொடங்கி வைக்கணும். ஒரு முக்கியமான ஒரு இடத்துல ஒரு அந்த நிகழ்ச்சியான துவங்குகின்றது என்றால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியஸ்தரை கூப்பிட்டு அதை தொடங்கி வைக்க சொல்வது என்பது வழக்கமான ஒரு செயல்பாடு தான். அப்படி இருக்கும் பொழுது கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய திரு தளவாய் சுந்தரம் அவர்களை அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி அந்த மார்ச் பாஸ்டுக்கு பேரணியை துவங்கி வைப்பதற்காக அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அவரும் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதுல என்ன சார் தப்பு இருக்கு? இதுல என்ன ஒரு பெரிய மகா பாப்பம் ஏதாவது செஞ்சுட்டாங்களா? ஒண்ணும் கிடையாது. இது என்ன அந்த ஆர்கனைசேஷன் என்ன ஒரு அன்டச்சபிள் ஆர்கனைசேஷனா அல்லது தடை செய்யப்பட்ட ஆர்கனைசேஷனா அல்லது தீவிரவாத இயக்கமா? ஒண்ணுமே கிடையாது. அது வந்து தேசபக்தியை போதி.
இல்ல, ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர், திராவிட இயக்க சித்தாந்தம் அப்படின்றது RSS சித்தாந்தத்துக்கு நேர் எதிரானது அப்படின்றப்ப கொள்கை அடிப்படையில அவரு கோவப்பட்டு நீக்கி இருக்கிறாரு, அப்படி எடுத்துக்கலாம்.
சார், நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க சார். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் RSS சில முக்கியமான நிகழ்வுகள்லாம் வந்திருக்காங்க சார். எனக்கு தெரியும், நானே கூப்பிட்டு ஒரு சில பேர் வந்திருக்காங்க. நான் இதை இன்னொரு கூட பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு முக்கியமான விழாக்காக RSS பிரமுகராக இருந்தவர், இப்ப அவர் உயிரோடு இல்லை, திரு உத்தமராஜ் அப்படிங்கிறவர். அவர் வந்து இந்த கோசி மணி கும்பகோணத்தினுடைய எம்எல்ஏவா இருந்தவர், அவர் மினிஸ்டராகவும் இருந்தவர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அவரு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுவும் போது எமர்ஜென்சியும் போது உள்ள பிடிச்சு போட்டாங்க. அந்த சமயத்துல அவரு ஒரு உற்ற நண்பனாக இருந்ததுங்கிறது உத்தமராஜ் அவர்கள். ஸோ அவர் போய் கூப்பிட போனார்னா அவர் வெளியில இருந்து எழுந்து ஓடி வந்துட்டார் சார். உள்ள இருந்தவர் வெளியில வந்து வாங்கஜி வாங்கஜின்னு அவரை அழிச்சுன்னு போய் உள்ள, எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம், நானும் அவரும் தான் போயிருக்கோம். அந்த அளவுக்கு அவர் மரியாதை மதிப்பெல்லாம் வச்சுட்டு இருந்தார். ஸோ இது ஒன்றும் ஏதோ தகாத ஒரு ஆர்கனைசேஷன் கிடையாது. அதுக்கு வந்து திராவிடன்னா என்ன, அதுக்கு ஏதாவது எழுதி வச்சிருக்கா, அதாவது RSS எந்த தொடர்பும் இருக்கக்கூடாதுன்னு? அதனால ஒன்றும் கிடையாது சார். திராவிட சித்தாந்தம் அப்படின்னா அதுக்கும் அப்ப அவங்க தேசிய நீரோட்டத்தோட கலக்கிறதே கிடையாதா? நான் கேட்கிறேன், அண்ணாதுரை அவர்களே தனிநாடுன்னு வந்து கேட்டவரை அவர் வந்து ஒரு 1962 சீன படையெடுப்புன்னு வந்த பிறகு நான் அதை நான் கை விட்டுறேன் தானே, தனி நாடெல்லாம் வேண்டாங்கிற மாதிரி தானே அவர் சொல்லிட்டு தேசிய நீரோட்டத்தோட கலந்தவர் தானே சார் அவர். எத்தனை திராவிட கழகமா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், தேசத்துக்கு ஒரு ஊர் ஏற்படுகின்றதுனால் அதுக்கு முன்னாடி நின்று உதவி செய்யக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனை தானே சார் அவங்க இன்னைக்கும் இருக்காங்க. அதனால திரு தளவாய் சுந்தரம் என்ன பெரிய மகா பாவம் பண்ணிட்டார் அவர்? என்ன பாவம் பண்ணிட்டாருன்னா, என்ன கொடியை அசைத்து துவக்கினார். அவர் பாட்டு அவங்க நடந்து போனாங்க, இவர் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டார் கொடியை அசைத்து துவக்கிட்டு. இதுக்கு என்ன பெரிய இது, why you should impute motives? இது I think இது தேவையில்லாத பிரச்சனை ஏதோ. ஆனா இதுக்கு இந்த கொடியை அசைத்து துவக்கி வைத்ததற்கும் அவரை கட்சியில இருந்து நீக்கினதற்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வரக்கூடிய செய்திகள் என்னன்னா, அவரை பத்தி தனிப்பட்ட முறையில அவர் அந்த பகுதியில தானே தலைவராக இருக்கின்றார். அந்த இடம் இதுவா இருக்கட்டும், கன்னியாகுமரியா இருக்கட்டும், அல்லது திருநெல்வேலி, இந்த மாதிரி பல இடங்களுக்கு அவர் தான் நம்ம முடிசூடா மன்னவராக இருப்பதாக அவர் காட்டிக்கொண்டதாக செய்திகள் வருகின்றன. அதை வந்து பிடிக்காம திரு EPS அவர்கள் நீக்கி இருக்கின்றார் என்றும் சொல்லப்படுகின்றது. அதனால திரு EPS தான் போய் கேட்கணும். இது காரணம் வந்து வெளிப்படையாக பார்த்தா ஏதோ RSS பேரணியை துவக்கி வைத்ததாக அப்படின்னு சொன்னாலும் கூட அது உண்மையான பொருள் என்பது வேற. ஆகவே அவர் இது ரெண்டுத்தையும் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம்.
இதுல இன்னும் ஒரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் RSS எதிர்க்கிறேன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை காட்டி இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களின் வாக்குகளை குறிவைத்து இந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா அப்படின்ற மாதிரியும் சிலர் சொல்றாங்க, கேள்வி எழுப்புறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
திரு இபிஎஸ் அவருடைய முயற்சி என்பது டெஃபினட்டா பிஜேபியோட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எதிர்பார்க்கின்றார். ஈவன் the option அவருக்கு ரொம்ப கம்பல்ஷனா இல்லாம இருக்கிற பட்சத்துல அவர் வந்து பிஜேபியோட ஒட்டோ உறவோ இல்லை, 2026லயும் அதுதான் அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே பிரகடனப்படுத்திட்டார் அவர். ஆகவே அந்த பாணியிலே தான் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார். நீங்க சொன்னது போல இருக்கலாம். அது வந்து ஏன்னா 2024 தேர்தலில் கூட மைனாரிட்டி ஓட்ஸ் எல்லாம் ஏடிஎம்கே போய் சேரல. அது அப்படியே இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. மைனாரிட்டிஸ் அவரை புறந்தள்ளி விடுவார்கள் என்றும் நாம் சொல்ல முடியாது. மீண்டும் அவருடைய ஆதரவை பெறுவதற்காக நம்ம கடுமையான முயற்சி செய்வார். அதற்காக இது வந்து ஒரு சமிக்கையாக இருக்கலாம் அப்படின்னு நாமும் நினைக்கிறேன்.
சமீபத்துல ஓபிஎஸ் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்திருக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க அந்த பயணத்தை?
தெரியல சார், அவரை பத்தி எல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் வருது. அவர் இன்னும் பிஜேபியில சேர போறான்னு வருது, அல்லது எப்படியாவது இதெல்லாம் இணைக்கணுங்கிறது கடுமையான முயற்சி எல்லாம் பண்றாரு. எல்லாரையும் இணைத்து ஒன்னா, அது வந்து நான் ஸ்டார்டரா தான் தோன்றது. அவருக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது சார், மக்கள் செல்வாக்கெல்லாம் கிடையாது. ஆகவே ஆனால் அவர் பிஜேபியை தொடர்ந்து போய் கும்பிடு போட்டு கும்பிடு போட்டு எப்படியாவது அரசியல் புனருத்தாரணம் அவருக்கு செய்யணும் அப்படிங்கிறத மாதிரி என்னவோ கடுமையான முயற்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. எதுவுமே சரிப்பட்டு வரலன்னா சரி பரவாயில்ல போய் இத்தனை நாளா நம்ம இந்த கட்சியை உடைச்சோம், நாம தான், அந்த பெருமை நமக்கு உண்டு, அதுக்காக தியானம் எல்லாம் பண்ணினோம். ஸோ எதுவும் பிரயோஜனப்படலை, கட்சியை உடைச்சும் பிரயோஜனப்படலை, தியானம் பண்ணியும் பிரயோஜனப்படலை, எதுவும் நடக்கவே இல்லை. நாம வந்து எலெக்ஷனையும் ஜெயிக்க முடியல, பையனுக்கும் ஒரு நல்ல அரசியல் வாழ்வு கொடுக்க முடியல. அதனால எதுக்காக அங்கேயும் இங்கேயும் ஓடணும்? இத்தனை நாள் அதிமுக இருந்தோம், பிஜேபியிலே சேரும்னு சொல்லிட்டு ஒரு வழியா சேர்ந்தாருன்னா எங்கேயாவது கடைசி காலத்துல அவருக்கு ஒரு கவர்னர் போஸ்டா கிடைச்சுன்னா அவர் ரிட்டையர் ஆகும் பொழுது முதல்வர்னு அவருக்கு ஒரு பட்டம் இருக்கு இல்லையா?
அதுக்கெல்லாம் ஆசைப்படுறவரா ஓபிஎஸ் நினைக்கிறீங்க நீங்க?
ஏன் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு இப்ப வேற என்ன சார் அவருக்கு?
ஏதோ கட்சியில பொறுப்புல இருந்தவங்க, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி ஆட்கள், சிபி ராதாகிருஷ்ணன் இவங்க எல்லாம் முக்கிய பொறுப்புல இருந்தாங்க, இல கணேசன் முக்கிய பொறுப்புல இருந்தாங்க, முன்னாள் முதலமைச்சரா இருந்தவர் சார்.
சார் இனிமே அவரா அதே முன்னாள் முதலமைச்சர் தான் சார், எதிர்காலம் அவருக்கு கிடையாது சார். அவரை சேர்த்துக்கிறதுக்கு இபிஎஸ் தயாராக இல்லை சார்.
இபிஎஸ் தாண்டி இவர் வந்து அந்த கட்சியில போய் சேர்ந்துட முடியுமான்னு தெரியல. ஏன்னா இவரை வந்து துரோகின்னு ஒரு பட்டம் கொடுத்து வச்சிருக்காங்க. எதிரிகளை கூட நம்பலாம், ஆனா துரோகியை நம்ப முடியாதுன்னு இபிஎஸ் சொல்றாருன்னா அது பொருள் புரிந்த ஒரு ஸ்டேட்மெண்டா தான் நான் பாக்குறேன். அதனால அவர் சொல்றது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அதனால இனிமே அந்த கட்சியிலையும் சேர முடியாது. தனி கட்சி நடத்தி அது ஒன்றும் தனியாவர்த்தனம் பண்ணி ஜெயிக்க முடியாது. அப்ப என்ன வழி? There is only one option, go and join BJP. அதனால ஏதாவது அவருக்கு வாழ்க்கையில அட்லீஸ்ட் ஒரு எக்ஸ் கவர்னர் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த ரிட்டையர் ஆகிற சமயத்துல எக்ஸ் கவர்னர் அப்படிங்கிற பட்டமும், முன்னாள் முதல்வர் எக்ஸ் கவர்னர் அப்படிங்கிற மாதிரி பட்டம்லாம் கிடைக்கிறதுக்கு அவர் அதாவது வழி பண்ணிக்கிறான்னு நினைக்கிறேன். அதை தாண்டி அவருக்கு வேற என்ன இருக்க முடியும்? அவருடைய பிஜேபி தலைமையை போய் பார்க்கறது, டெல்லிக்கு போறது, படையெடுக்கிறது,
இல்ல கட்சியை ஒருங்கிணைக்க முயற்சி செய்யலாம்.
அவரால் ஜெயிக்க முடியாது சார். அவரை அதான் நான் சொல்றேன், அவருக்கு என்ன ஸ்டாம்ப் ஊத்திருக்காங்க, இந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர். அது நியாயம் தானே சார்? அவங்க சொல்றது ஒன்றும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன் சார். அவர் வந்து துரோகம் பண்ணினவர் தான், இந்த கட்சியை உடைச்சவர் தான். அதுக்கப்புறம் 11 பேர் எம்எல்ஏ சேர்த்துட்டு அந்த கட்சியை எதிர்த்து ஓட்டு போட்டவர் தான், அந்த ரெட்டையரை முடைக்கினவர் தான். அப்புறம் இந்த இவ்வளவுலாம் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் கட்சியில சேர்றேன், என்னையும் சேர்த்துக்கோ என்னையும் சேர்த்துக்கோன்னா எதுக்காக சேர்த்துக்கணும்? அவரால் ஒன்றும் பொலிட்டிக்கலா அவர் ஒன்றும் ஒரு ஹெவி வெயிட்டுன்னு கிடையாது. அதனால it's better to get rid of அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் நினைச்சாருன்னா அது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்ப அரசியல் வாழ்வே இல்லை அப்படின்னு அசமன் ஆயிடுது அப்படின்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? அதுக்கு பிஜேபியில போய் சேர்றது தான் ஒரே மார்க்கம். அதனால பாசிபிளி ஏதோ ஒரு பதவியை எதிர்பார்த்து அங்க போய் சேர்கின்றார் என்றுதான் நான் நம்புகிறேன். அது பலன் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல
வேலுமணி அவர்கள் தொடர்ந்து இணைப்புக்கான முயற்சியை எடுத்துக்கிட்டு வராரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சமீபத்துல ஒரு வாரப்பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது, மீண்டும் போய் வலியுறுத்தினார், எடப்பாடி பழனிசாமி எழுந்து உள்ள போயிட்டார், அது அவரு ரொம்ப கோபமா இருக்கிறார், வேலுமணியும் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறார் அப்படின்ற மாதிரி. இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
சார். ஆனா நீங்க ஒரு விஷயம், எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் அவரு தனியா தான் இருக்கணும்னு நினைக்கிறார் சார் இனி வரைக்கும். நீங்க வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனை பேஸ் பண்ணி அசம்பிளி எலெக்ஷன் நடக்கும்னு நினைக்காதீங்க. அசம்பிளி எலெக்ஷன்ல டெஃபினட்டா ஏடிஎம்கேக்கு நல்ல அதிகமான சப்போர்ட் இருக்கத்தான் செய்யும், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்புறம் மற்ற கட்சிகள்லாம் இணைக்கிறதுக்காக நிறைய முயற்சி செஞ்சாங்க. பெரிய கூட்டணி ஆரம்பிக்கிறதுக்காக என்னென்னலாம் முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவு பலன் கிடைக்கும்னு நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஆனால் அது முயற்சிகள் இப்ப விஜய் கட்சி சேர்த்துக்கலாங்கிற மாதிரி, அப்புறம் எப்படியாவது என்ன ஏற்பாடுபட்டாவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் அதே போல விடுதலை சிறுத்தைகளையும் நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படின்னு அந்த முயற்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் எவ்வளவு தூரம் வெற்றி பெறும் நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வேண்டாம், ஒட்டும் வேண்டாம், உறவு வேண்டாம்னு. இப்ப மறுபடியும் இவங்களெல்லாம் இணைக்கிறதுன்னு சொன்னா மறுபடியும் அதே திருப்பி திருப்பி அதை ஒரு பாயிண்ட்ல போய் நிற்கும், பிஜேபிங்கிற அந்த புள்ளியில போய் நிற்கும். அதனால இவங்களோட சேரவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. பட் அந்த கட்சிக்குள்ள நீங்க சொல்றாப்புல நிறைய பேருக்கு இப்ப ஆசை வந்திருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். அது பிஜேபியோட நாம ஏன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இபிஎஸ் அவன் குழுவில் இருக்கிறவங்க கூட நினைக்கிறதாக தோன்றது. நிறைய செய்திகள் அப்படிதான் வருது. அதனால அதற்கான முயற்சிகள் டெஃபினட்டா நடக்கும். இதெல்லாம் எப்படி தாண்டி பிஜேபியோட தொடர்பு வேண்டாம் அப்படின்னு உறுதியாக திரு இபிஎஸ் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அது வந்து காலம்தான் பதில் சொல்லும் என்று நான் கருதுகிறேன்.
சமீபத்துல திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் ஒரு
எக்ஸாக்ட்லி, நான் அதான் சொல்ல வந்தேன். அவரும் அதானே சொல்றாரு, இப்ப இது too early to say anything. அதனால யாரும் ஓட்டு பண்ண எதிரியும் தொடர்ந்து எதிரியும் அல்ல, விரோதியும் அல்ல, நண்பனும் அல்ல அப்படிங்கிற மாதிரி அரசியலை பத்தி அவர் வியாக்கியானம் கொடுக்குறார். அதனால திண்டுக்கல் சீனிவாசன் கூட அதை தான் மனசுல வச்சுன்னு பேசுறாருன்னு நான் நம்புகின்றேன்.
திண்டுக்கல் சீனிவாசன் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, இன்னொரு 10 அமாவாசையில திமுக கூட்டணி உடைஞ்சு கட்சிகள்லாம் எங்க பக்கம் வரும் அப்படின்றாரு. அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
தெரியல, டெஃபினட்டா ஒரு முயற்சி இவங்களை விடுதலை சிறுத்தை இழுத்தணும்னு பாக்குறாங்க. பட் விடுதலை சிறுத்தைகளுடைய சமீப கால போக்குகள்லாம் ஒன்றும் நம்ப தகுந்ததா இருக்கிறதாவே எனக்கு தெரியல. மது ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு மாநாடு, அதுக்கு ஒரு பெரிய பெரிய இது டிராமாலாம் நடந்தது. கடைசியில அது ஒண்ணுலாம் போட்டு கடைசியில மத்திய அரசு தான் அதுக்கு சொல்லணும். இப்ப இந்த தகராறு ஒண்ணு ஓடிட்டு இருக்கு, இந்த சாம்சங் ஃபேக்டரி, அதுக்கு போய் ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளருக்கு யூனியன் ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் ஆதரவு தருகின்றோம் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் போய் பேசுகின்றாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு என்ன சொல்றது, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஆனா கோர்ட்டு ஆர்டர் பண்ணியாச்சுன்னா யூனியன் நடக்கட்டுமே, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும், it is a matter இந்த கோர்ட் ஆஃப் லா, இது சப்ஜுடிஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை ஏதோ இப்படியே இழுத்துட்டே போய் ஏதோ ஒரு பாயிண்ட்ல அதிகமான ஒரு சீட்டெல்லாம் பார்கெயின் பண்றதுக்காக அவங்க செய்யறாங்களா டிஎம்கேல இருந்து, அல்லது டிஎம்கே விட்டு விலகி அதிமுகவோட போய் சேர்றதுக்காக இப்படி எல்லாம் முசீபுகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு என்னால நிச்சயமா சொல்ல முடியல. But there is a needle of suspicion towards VCK அப்படிங்கிறது நன்றாகவே தெரிகிறது. அதோட இல்லாம அந்த ஆட்சியில பங்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேச்சு வருகின்றது. அதுக்கு திடீர்னு ஒருத்தர் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் கிளம்பியிருக்கார். அவர் பாட்டுக்கு டடா டடன்னு ஸ்டேட்மெண்ட்லாம் விடுறாங்க. அதை வந்து விசிகே ஒன்றும் ரெஃப்யூட் பண்ணவே இல்லை, அவருடைய ஸ்டாண்டை ரெஃப்யூட் பண்ணவே இல்லை. அதனால அவங்களுக்கும் இதெல்லாம் நூல் விட்டு பாக்குறாங்களோன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்க டிஎம்கே, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்களோ, அல்லது ஒரு தகுந்த நேரத்துல விசிகே வந்து டிஎம்கே விட்டு வெளியில போவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் நான் கருதுகிறேன். அதை நான் ரூல் அவுட் பண்ண முடியாது சார். நத்திங் is
ஆனா திருமாவளவன் அந்த வார்த்தையை மட்டும் ஸ்ட்ரைட்டா மறுக்கிறாரு. அப்படியெல்லாம் இல்லவே இல்ல, திமுக கூட்டணி.
அப்படின்னு தான் நல்லது. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் அவங்க. இன்னைக்கு ஒரு 4 எம்எல்ஏ 2 எம்பி எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா பானை சின்னத்துல தான் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் அவங்க வந்து உணரணும். இன்னும் 6 இடம் நின்று 4 இடம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ வெற்றி 2 இடத்துல நின்று 2 இடமும் ஜெயிச்சிருக்காங்க. இதெல்லாம் அவங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு தற்காலிகமாக வெற்றி கிடைக்குங்கிற மாதிரி அதிமுகவோட போய் கூட்டு சேர்றேன், இன்னொரு 10 இடம் 12 இடம் நம்ம கொடுத்தாங்கன்னா அதுல நம்ம வெற்றி பெற முடியுமான்னு பார்ப்போம் அப்படிங்கிற முயற்சிகள்லாம் அது வந்து எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் என்று எனக்கு தோணலை சார். டிஎம்கேயோட அவங்க செயல் பண்றதுதான் நல்லது. அதை விட்டுட்டு இந்த மாதிரி விபரீதமான முடிவுகள்லாம் எடுத்தாங்கன்னா அது அந்த கட்சிக்கே ஒரு கெடுதலாகத்தான் முடியும் என்று நான் கருதுகிறேன். விசிகே டெஃபினட்டா முடியும். அது மாதிரி கம்யூனிஸ்டுகள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவங்க இப்ப இந்த சாம்சங் விவகாரத்துல யூனியன் யூனியன் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இன்னும் திராவிட முன்னேற்ற யூனியனே வேண்டாங்கிற மாதிரிலாம் சொல்லலை. Matter is in the court of law. Court என்ன டிசைட் பண்றது அது we will abide by that அப்படிதான் சொல்றாங்க. அதுதான் நாம் எடுத்துக்க முடியும். அதை தாண்டி ரொம்ப கடுமையாக சிபிஎம் பேசுவது என்பதெல்லாம் நியாயமே கிடையாது. திரு சவுந்தரராஜன் சிஐடியு தலைவர் பேசுறதெல்லாம் சில கடுமையான வார்த்தைகள்லாம் அவர் வந்து டிஎம்கே எகென்ஸ்டா பேசுகின்றார். இது வந்து நிச்சயமாக ஏற்க இயலாது என்றுதான் நான் நம்புகிறேன்.
திருமாவளவனுடைய அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல குறிச்சு நிறைய உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. அதை வச்சு அதை எப்படி பாக்குறீங்க?
உள்நோக்கம் என்ன சார்? அவர் வந்து முதல்ல பேசினது என்ன சார்? மது ஒழிப்புன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது இவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கு. மதுவை ஒழித்து விட்டால் பெண்களுடைய ஓட்டுகள் அப்படியே வந்துடும். இதெல்லாம் இம்பாசிபிள் சார். இதெல்லாம் வந்து உட்டோப்பியன் டாக்ஸ் சார். நடக்காததை நடக்கும் நடைமுறைப்படுத்துகிறேன் அப்படிங்கிற பேசுகின்றதும் நடக்க ஏதாவது அந்த காலத்துல இருந்தே நான் சொல்றது வேத காலத்துல இருந்தே அந்த குடிய மது என்கின்ற பழக்கம் இருக்கத்தான் செய்கின்றது. சுராபானம்னு இருக்கு. அதெல்லாம் எல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சுராபானம்னு இருக்குன்னா அதே மாதிரிதான் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. உலகத்துல எதா இடத்துல சக்சஸ் ஆயிருக்கா? ஒன்றும் கிடையாது. நம்ம கேட்டா இன்னும் குஜராத்லன்றாங்க. அதெல்லாம் அங்க போய் பார்த்தா தான் தெரியும். அங்க ஒன்றும் it is more by preach than by practice. So பீகார்லையும் ஒன்றும் நிறைய பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டு இருக்காங்க. ஆகவே இதெல்லாம் நடக்குது. அப்ப ஏன் பிகே சொல்றாரு நான் வந்தேன்னா ஆட்சிக்கு வந்தேன்னா 24 மணி நேரத்துல நான் குடியை ஒழிச்சிருவேன். அப்ப இப்ப ஏற்கனவே அங்க பீகார்ல மது விலக்கு தானே இருக்கு, அவர் ஏன் இந்த மாதிரி பேசுறாரு? ஸோ இதெல்லாம் ப்ராக்டிக்கலா நடக்காது சார். இங்க நிறுத்தினீங்கன்னா பக்கத்தாப்புல இருக்கிற ஆந்திராவுக்கு போக போறாங்க, பக்கத்தாப்புல இருக்கிற பாண்டிச்சேரிக்கு போக போறாங்க, கர்நாடகாவுக்கு போக போறாங்க. என்ன இதெல்லாம் வெறும் அபத்தமான பேச்சு. இதெல்லாம் அவன் கண்ட்ரோலா இருந்துட்டு குடிக்காம இருந்தா தான் நல்லது. ஒரு எண்ணிக்கையில வேணா அந்த டாஸ்மாக் ஷாப்ஸினுடைய எண்ணிக்கையை குறைக்கலாம், அதான் பண்ணலாம் மொழியை. நீங்க ஒரேடியா ஒழிப்பேங்கிறதெல்லாம் வந்து கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம், அதெல்லாம் நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயமா தான் பாக்குறேன். அதை வச்சுட்டு பெண்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொன்னா எனக்கு ஏற்கவே இயலாது. இன்ஃபேக்ட் நான் வந்து குடியே இல்லாத மது கம்ப்ளீட்டா விலக்கு இருக்கக்கூடிய நேரத்துல நான் வளர்ந்தவன் ஆரம்ப காலத்துல. அதற்கு பிறகுதான் இதெல்லாம் வந்தது. அந்த சமயத்திலேயே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களாம் இருக்காங்க. காமராஜர் காலத்திலேயே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களாம் இருக்காங்க. அதனால இதெல்லாம் ஒழிக்கெல்லாம் முடியாது சார்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி சார்.